Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ecr Poonjeri ஜங்ஷன்லேருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டருக்குள்ள நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ஒரு ஃபார்ம் லேண்டு தான். நிறைய பேர் கேட்பீங்க சின்ன ஃபார்ம் லேண்ட்லாம் வேணும் அப்படின்ட்டு. எனக்கு ரெண்டு கிரவுண்டு மூணு கிரவுண்டுக்குள்ளே அது மாதிரி தான் ஒரு ஃபார்ம் லேண்டாக நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்குது, இன்டர்நேஷனல் ஃபுட்பால் ஸ்டேடியம். அதுக்கு நியர்பை தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம ட்ரோன்லேயே அந்த ஃபுட்பால் ஸ்டேடியம் எப்படி இருக்குது, பக்கத்தில் எந்த பிளாட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க. இந்த லேஅவுட்டில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து காம்பவுண்டட் லே அவுட் பண்ணியிருக்காங்க. உள்ளே நம்ம அப்படியே போகலாம். இந்த லேஅவுட் உள்ளே தான் இருக்குது. உள்ளே போய்ட்டு நம்ம ப்ராப்பர்ட்டி எப்படின்னு பார்க்கலாம். ஒரு நாலு பிளாட் அட்ஜாயினிங்காக நமக்கு வந்து சேலுக்கு இருக்குது. ஃபோர் பிளாட்ஸு பக்கத்து பக்கத்தில். இது நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு. எல்லாமே வந்து சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. நல்ல அழகான ஃபுல்லி ஃபென்ஸ்டு, ஃப்ரண்ட்டில் மட்டும் காம்பவுண்டு, ஃபுல்லி ஃபென்ஸ்டு லேஅவுட்டு. எல்லா பிளாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அறுபது அடி ஃப்ரண்டேஜ் எல்லாமே, எல்லா பிளாட்டுமே அறுபது அடி ஃப்ரண்டேஜ். மொத்தம் நாலு பிளாட் இருக்குது. மொத்தமாக எடுக்கிறீங்க இரநூத்தி நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். இது உள்ள தான் இருக்குது. இது வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு, முப்பது அடி ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
லாஸ்ட் வரைக்குமே இருக்குது உங்களுக்கு பிளாட்டு. தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அப்ரூவல், அது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நமக்கு பிளாட்டு. இது ஒரு பிளாட்டு, இங்கேருந்து ஒரு கலர் இருக்குது. இதுலேருந்து தேர்ட்டி ஃபீட்டு அங்கேருந்து இருக்குது. அறுபது அடி ஃப்ரண்டேஜ். அப்படியே அடுத்த பிளாட் அறுபது அடி, அடுத்த பிளாட் ஒரு நாலு பிளாட் அட்ஜாயினிங்காக இருக்குது. அறுபது அடி அறுபது அடியில் இருக்குது. பின்னாடி கல் இருக்குது, நான் காமிக்கிறேன். பின்னாடியும் ஃபுல்லாகவே லேஅவுட்டு தான். இந்த பிளாட்டே வந்து ஃபுல்லாகவே லேஅவுட்டாக பண்ணியிருக்காங்க. இது வரைக்குமே கல் இருக்குது பின்னாடி. பின்னாடி எழுபது அடி, அறுபதுக்கு எழுபது, அறுபதுக்கு எழுபதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பிளாட் இருக்குது. South facing property. இங்கே வந்து நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அழகாக வில்லேஜுக்குள்ளே ஒரு வீடு தேடிட்டு இருக்கீங்க. நான் ரொம்ப நாளாக வில்லேஜில் வாழ்ந்தோம், இப்போ சிட்டிக்குள்ளே வந்துட்டேன், எங்கள் அப்பா அம்மாவோட வில்லேஜுக்குள்ளே வாழ்ந்த லைஃப் வந்து திருப்பி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க அழகாக வந்து இங்கே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு வீக்கெண்டில் இங்கே வந்து தங்கலாம். குழந்தைங்களோட ஸ்விம்மிங் பூலோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நீங்கள் இங்கே வந்துடலாம். நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு டோட்டல். ஒரு ஒரு பிளாட்டுமே வந்து நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி இரநூறு நாலு பிளாட்ஸ் இருக்குது. மொத்தமாக எடுக்கணும்னாலும் நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்ன்றதால உடனே நீங்கள் வந்து பில்டிங் அப்ரூவல் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ரூவலே நீங்கள் வந்து வீடு கட்டிக்கலாம். வீடு கட்டுறதுக்கும் நீங்கள் வந்து லோன் பண்ணிக்கலாம். எல்லா ப்ராசஸுமே ஏ டு இசட் உங்களுக்கு வீடு கட்டணும், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், ஸ்விம்மிங் பூல் எல்லா ஒர்க்குமே நம்ம கம்பெனியை வந்து பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இது வந்து அறுபத்தி மூணு லட்ச ரூபா வருது. Thousand five hundred rupees per square feet. இன்னும் போக போக இது மாநகராட்சியில் வந்து, அதாவது நகராட்சியில் வந்துருச்சு, மகாபலிபுரம் மா நகராட்சியில் வந்துருச்சு இதெல்லாமே. ஆனால் இன்னும் போக போக இதெல்லாமே ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது இல்லாமல் இந்த ஏரியா நல்லாவே பூம் ஆக போகுது. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட் பெரிய ரிங் ரோடு இடத்துல வந்து மகாபலிபுரத்தில் ஜாயின் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா ரேட்டு அதிகமாகிடும். இப்போவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் இந்த இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிடலாம். ஃபியூச்சரில் இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடுற உங்களோட ரேட் வந்து ஃபியூச்சரில் மூவாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குயிக்காகவே ஒரு one to one and half இயர்ஸில். ஆல்ரெடி ஈஸியாக வந்து சிக்ஸ் வே லைன் ஆக்கிட்டாங்க. நிறைய ரோடு கம்ப்ளீட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்னும் உங்களுக்கு வந்து ஈஸியாக குயிக்காக நீங்கள் வந்து எல்லா சிட்டிக்குமே குயிக்காக வந்து ரீச் ஆகலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிளாம்பாக்கம் டு ஜிஎஸ்டியை கனெக்ட் பண்ணி ஒரு ரோடு வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இது மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் இந்த ஏரியாவில் இருக்குது. ஆனால் இன்னும் ஃபியூச்சரில் இங்கே வந்து ரேட்டு வந்து அதிகமாகும். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.